ஓடுதளம் வந்து மலையிட மெய் பயிற்சி மேலிட பயிற்சி மையம். நிறைய தமிழ்நாட்டு அரசு வந்து விளையாட்டு வீரர்களுக்கு பல்வேறு நிறைய வளர்ச்சி பணிகள், மேம்பாட்டு பணிகள்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த இது வந்து சிந்தட்டிக் ஓடுதளம் இங்கே மட்டும் தான் இருக்குது. ஹை அல்டிட்யூட் ட்ரைனிங் சென்டர் இருக்குது.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பேசாதீங்க.
இங்கே வந்தது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன அறிவுரை சொல்றீங்க?
நீலகிரி மட்டும் தமிழ்நாடு பூரா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே பத்து வருஷம் ஏடிஎம்கே ஆட்சி இருந்தப்போ sports மினிஸ்டர் யாருன்னு கேட்டால் சொல்ல முடியாது. இப்போ sports மினிஸ்டர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் நம்ம ஆட்சி வந்ததுக்கு பிறகு நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கு. வெளிநாட்டு வீரரெல்லாம் வந்து கூட இங்கே வந்து கலந்துக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலை உருவாக்கிட்டு இருக்கோம். நிறைய மெடல் வாங்கிட்டு இருக்கிறோம், அவார்டு வாங்கிட்டு இருக்கிறோம். திறனை வரும்.
சார், இப்போ நீலகிரி மாவட்டத்தில் நடைப்பயிற்சி மேற்கொண்டீங்க சார்.
சரி,
சென்னைக்கும் நீலகிரி கிளைமேட் எப்படி இருந்துச்சு சார்?
Yeah, yeah, altitude.
நீங்கள்?
ஏற்கனவே சொல்லிட்டீங்க, நீலகிரி வந்து எந்த எல்லா அனைத்து இடமும் பிடிக்கும்னு நேற்று அன்னைக்கு போன மீட்டிங்ல கூட சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
இந்த இந்த பயணம் எப்படி இருக்கு சார் உங்களுக்கு?
நீலகிரி மாவட்டம் வந்தால் எப்போதுமே நான் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தங்கி க- கழக நிகழ்ச்சி, அரசு நிகழ்ச்சி தவிர இந்த மாதிரி பார்க் போகிறது, சீனரிஸ் பார்க்குறது, இந்த மாதிரி வாக்கிங் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ரெகுலராக நான் வச்சுருக்கேன். நீலகிரி மாவட்டத்துக்கு வரும்போதெல்லாம் நிச்சயமாக தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கேன்.
சரி சார், இப்போ இது சார், நம்ம வந்து தொடர்ந்து சொல்றது நேற்று தீர்ப்பு, பொள்ளாச்சி தீர்ப்பு, அதிமுக ஆட்சிக்கு பொள்ளாச்சியே தீர்ப்புன்னு நம்ம வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த தீர்ப்பை எப்படி பார்க்குறீங்க?
நான் வந்து போன பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே, இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் அதுக்கு முதல்ல வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் போய் ஏடிஎம்கே ஆட்சி இருந்தப்போ இந்த பொள்ளாச்சியில் என்ன நடந்துச்சுங்கிறத நம்ம தெளிவாக சொல்லியிருக்கேன். எலெக்ஷன் நேரத்தில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக உறுதியாக யார் குற்றவாளியோ அவங்க தண்டிக்கப்படுவார்கள். எப்படிப்பட்ட பொறுப்பில் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய செல்வாக்கு பெற்றிருந்தாலும் சரி, நிச்சயமாக தண்டிக்கப்படுவார்கள்னு சொன்னேன். அது நடந்திருக்கு. அதனால தான் அசம்பிளியில் கூட கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் அசம்பிளியில் கூட பேசும்போது இந்த ஆட்சியினுடைய அவ்வளோ ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சி, பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சின்னு சொல்லியிருக்கிறேன். அதுதான் நடந்திருக்கு.
இப்போ கொடநாடு கொலை கொள்ளை வழக்கும் அதே மாதிரி இருக்குமா சார்?
ம் அதுவும் போயிட்டு இருக்கு, அதுவும் போயிட்டு இருக்கு. அதுவும் இந்த உரிய தண்டனை வழங்கப்படும். ஆனால் உடனே பழனிசாமி வந்து எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சியில் வந்து தான் தான் இதுக்கு காரணம்னு சொல்லிட்டு இருக்காரு.
சார் இந்த
அதே மாதிரி அமித்ஷா போய் பார்த்துட்டு இருந்தாரு. ஏன் பார்த்தாருக்குன்னு நாட்டுக்கே தெரியும். நூறு நாள் வேலை திட்டத்துக்கு நான் தான் சொல்லிட்டு வந்தேன் நிதி கொடுக்க சொல்லி, மெட்ரோ திட்டத்துக்கு நான் தான் சொல்லிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. இந்த மாதிரி ஒரு அம்பக்கா ஒரு பொய் பித்தலாட்டத்தை சொல்றதுதான் பழனிசாமியோட வேலையா இருக்கு. மக்கள் நல்லா தெரியும், மக்கள் நல்லா தெரியும்.
சார் தமிழ்நாடு இந்தியாவிலேயே தமிழ்நாடு வந்து எல்லா விதத்துலையும் நம்ம முன்னாடி வந்துருக்கோம் சார். இப்போ சமீபத்தில் கூட இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு சார் தலைமையில் ஒரு பேரணி போய் ஒரு நல்ல வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கு சார்.
இந்தியாவில் நீங்கள் மட்டும் தான் பண்ணீங்க சார் இந்த மாதிரி.
ஆனால் அதிமுக சேர்ந்த செல்வராஜ் வந்து ராணுவ வீரர்களாக அங்கே போய் போராடினாங்கன்னு சொல்லி ஒரு கேவலமான பேசினாருன்னு
இழிவா பேசினாரு அப்படின்னு சொல்லி.
அவர் தெர்மாக்கூல் தெரிய நாட்டுக்கு தெரியும். ஒரு கோமாளிங்க அவர். அதனால் அதை பெருசுப்படுத்த வேண்டியதில்லை. நான் பெருசுப்படுத்த விரும்பல.
சார். ஆபரேஷன் சிந்தூர் எப்படி இருக்கு?
சிறப்பாக இருந்துச்சு. அதுக்காக தான் நாங்கள் வந்து ஆதரவு தெரிவித்து எங்களுடைய உணர்வை வெளிப்படுத்துவோம்.